தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதியில் பூத் கமிட்டி அமைத்தல், கழக வளர்ச்சிப் பணிகளை துரிதப்படுத்துவது ஆகிய பணிகள் குறித்து தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட கழக அலுவலகத்தில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. சண்முகநாதன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பொறுப்பாளர்களான கழக அமைப்புச் செயலாளரும் பி.ஜி. ராஜேந்திரன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் கல்லூர் வேலாயுதம் ஆகியோர் கலந்து கொண்டு பூத் கமிட்டி அமைத்தல், கழக வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்புச் செயலாளரும் தூத்துக்குடி மாவட்ட பஞ்சாயத்து தலைவருமான என். சின்னத்துரை, மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூராட்சி கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
2026ல நமக்கு ஆட்சி பிடிக்கணும்னா எடப்பாடியார் முதலமைச்சராக வரணும். இதை தவிர நமக்கு எந்த நோக்கமும் இல்லை. அதனால விழிப்புணர்வோடு நீங்க இந்த பூத் கமிட்டி அமைச்சிட்டா நமக்கு கண்டிப்பா வெற்றி நிச்சயம்.
அதுக்கு இந்த தேர்தல், வர்ற சட்டமன்ற தேர்தல், நாம புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட தொண்டர்கள், புரட்சி தலைவி அம்மாவோட தொண்டர்கள்ங்கிறத நிரூபிக்கிற தேர்தலா இருக்கணும். அதற்கு உங்க எல்லாருடைய ஒத்துழைப்பையும் வேண்டி.
அதான் நம்மளும் வந்து என்ன பண்ணணும், முயற்சி எடுத்து அந்த 9 பேரையும் அந்த இப்பவே அவங்க அந்த 9 பேரும் ஓட்டை பிரிச்சிருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.